இன்று பாப விமோச்சினி ஏகாதசி நன்னாள், மேலும் சிரவணமும் சேர்ந்து வரும் அபூர்வ நாளும் கூட. அப்படிப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த இன்றைய தினம் இந்த ஏகாதசியினுடைய விரத மகிமையை கேட்டாலே போதும், நம்முடைய பாவங்கள், நம் முன்ஜென்ம பாவங்கள் செல்வது மட்டுமல்லாமல் நம் வீட்டில் உள்ள அனைவரது பாவங்களும் நீங்கி சுபிக்ஷமான வாழ்வு வாழலாம் என்பதாக பலஸ்ருதியை கொண்ட இந்த விரத மகிமையையும் இன்றைய தினம் கேட்க வேண்டிய ஸ்தோத்திரத்தை தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பாப மோச்சனி என்பதில் பாபம் என்றால் ஒருவர் தெரிந்தும் தெரியாமலும் செய்யும் பாவங்கள், மோச்சனி என்றால் பாவங்களை அழிப்பது என்று பொருள். பாப விமோச்சனி என்பது ஒருவர் செய்யும் பாவங்களை அழிக்கக்கூடிய ஏகாதசி என்பதாக பொருள். புராணங்களின்படி பாப விமோச்சனி ஏகாதசி விரத மகிமை குறித்த கதையை பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு விளக்கினார். அவர் கூறிய கதையின்படி மிகப்பெரிய சிவ பக்தரான மேதாவி முனிவர் சைத்ரரதா என்ற வனத்திற்கு சென்று கடும் தவம் இருந்தார். அவரின் தவத்தை கெடுக்க நினைத்த காமதேவன் மஞ்சுகோஷா என்ற அப்சரசை அனுப்பி மேதாவி முனிவரின் தவத்தை கலைக்க முயற்சி செய்தார். முறை முயற்சி செய்து மேதாவி முனிவரின் தவத்தை கலைத்தாள் மஞ்சுகோஷா. அவளின் அழகில் மயங்கி அவளை திருமணம் செய்து கொண்டு பல ஆண்டுகள் அவளுடன் வாழ்ந்தாள் மேதாவி முனிவர். பிறகு சொர்க்கத்திற்கு திரும்பி செல்வதற்காக மேதாவி முனிவரிடம் அனுமதி கேட்டாள் மஞ்சுகோஷா. அப்பொழுதுதான் தன்னுடைய தவறை உணர்ந்து தன் நிலைக்கு வந்த மேதாவி முனிவர் தன்னுடைய தவத்தை கலைத்து புனிதத்தன்மையை இழக்கச் செய்த மஞ்சுகோஷாவை கொடூரமான காட்டேரியாக ஆகும்படி சாபம் அளித்தார். அவரின் சாப விமோசனம் கேட்டு கதறிய மஞ்சுகோஷாவிடம் பாப விமோச்சனி ஏகாதசி விரதம் இருக்கும்படி அறிவுறுத்தியவுடன் தானும் அந்த விரதத்தை இருந்தார் மேதாவி முனிவர். இருவரும் தங்களின் பாவங்களிலிருந்து விடுபட்டனர். ஏகாதசி அன்று அதிகாலையில் எழுந்து தூய்மையாக நீராடி வீட்டையும் சுத்தம் செய்து விஷ்ணு மற்றும் லக்ஷ்மி படங்களுக்கு பூ போட்டு அலங்கரித்து நெய்விளக்கு ஏற்ற வேண்டும். மஞ்சள் நிற மலர்கள் துளசி படைத்து வழிபடுவது மிகவும் சிறப்பு. முடிந்தால் இந்த ஸ்தோத்திரத்தை கூறுங்கள். முடியாதவர்கள் ஒரு முறை கேளுங்கள். உங்களால் முடிந்த ஏதாவது தெரிந்த மந்திரங்களை இன்றைய தினம் உச்சரித்துக் கொண்டே இருங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ லக்ஷ்மி நாராயணாய நமஹ என்ற இந்த மந்திரங்களை கூறலாம். மிகவும் அபூர்வமான இன்றைய தினம் கேட்க வேண்டிய பாகவதத்தில் உள்ள கஜேந்திர மோக்ஷ ஸ்தோத்திரத்தை இப்ப நம்ம பாராயணம் செய்யலாம். இந்த ஸ்தோத்திரத்தை கேட்டாலே நம்முடைய பாவங்கள் நீங்கும். கஷ்டம் என்று கதறியவுடன் ஓடி வந்து காப்பாற்றிய விஷ்ணு நம்முடைய கஷ்டத்தையும் காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையோடு இப்ப நம்ம அந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்யலாம். பாகவதே கஜேந்திர மோக்ஷஹ. ஸ்ரீ சுக உவாச. ஆசீத் கிரிவரோ ராஜன் த்ரிகூட இதி விஸ்ருதः क्षीरोदेनावृतः श्रीमान् योजनायुतमुच्छ्रितः तावता विसृतः पर्यक् त्रिभिःशृङ्गैः पयोनिधिम् दिशश्च रोजयन्नास्ते रौप्यायसैरण्मयैः अन्यैश्च ककुभः सर्वा रत्नधातुविचित्रतैः नानाद्रुमलता गुल्मै निर्घोषै निर्जराम्भसाम् सदा निमञ्जमानाङ्घ्रिः समन्तात्पय ऊर्मिभिः करोति श्यामलां भूमिम् अरिन्मरकताश्मभिः सिद्धचारणगन्धर्वै विद्याधरमघोरगैः किन्नरैरप्सरोभिश्च क्रीडन्भिर्जुष्टकन्दरगा यत्र सङ्गीतसन्नादै नदग्गुगमहर्षया अभिगर्जन्ति हरयः श्लाघिनः परशङ्कया नानारण्यपशुव्रात सङ्कुलद्रोण्यलङ्कृतगा चित्रद्रुमसुरोद्यान कलकण्ठविहङ्गमः सरित्सरोभिरच्छोद्धै पुलिनैमणिवालुकैः देवस्त्रिमञ्जनामोद सौरभावलिनैर्युतः तस्य द्रोण्यां भगवतो वरुणस्य मगात्मनगा उद्यानमृदुमन्नाम ह्याक्रीडं सुरयोषिताम् सर्वतोऽलङ्कृतं दिव्यै नित्यपुष्पफलद्रुमैः मन्दारैः पारिजातैश्च पाटलाशोकचम्पकैः चूतैः प्रियालैः पनसैः आम्रैराम्रातकैरपि क्रमुकैरारिकेळैश्च खर्जूरैः बीजपूरकैः मधुकैस्तालसालैश्च तमालैरसनार्जुनैः अरिष्टोदुम्बरप्लक्षैः वटैः किंशुकचन्दनैः पिचुमन्दैः कोविदारैः सरलैः सुरदारुभिः द्राक्षेषुरम्भाजम्बूभिः बदर्यक्षाभयानलैः बिल्वै कपित्तै जम्बीरै वृतो भल्लातकैरपि तस्मिन् सरस्सु विपुलं लसत्काञ्चन पङ्कजं कुमुदोत्पलकल्हार शतपत्रश्रियोर्जितं मत्तषट्पद निर्घुष्टं शकुन्तैकलनिस्वनैः हंसकारण्डवाकीर्णं चक्रां वै सारसैरपि जलकुक्कुटकोयष्टि दाह्यूहकलकूजितं मत्स्यकच्छपसञ्चार चलत्पद्मरजः पयः कदम्बवेतसनल नीपवज्जुलकैर्वृतो कुन्दै कुरवकाशोकै शिरीषै कूटजेद्गुदैः कुब्जकैः स्वर्णयूतीभिः नागपुन्नागजातिभिः मल्लिका शतपत्रैश्च माधवी जालकादिभिः शोभितं तीरजैश्चान्यै नित्यर्तुर्बिरलं द्रुमैः तत्रैकदा तद्गिरिकाननाश्रयः करेणुभिर्वारणयूतपश्चरन् सकण्डकं कीचकवेणुवेत्रवत् विशालगुल्मं रुजन्वनस्पतीं यद्गन्धमात्रादरयो गजेन्द्रा व्याघ्रादयो व्यालमृगाश्च खड्गाः महोरगाश्चापि भयाद्रवन्ति सगौरकृष्णा परभाश्च मर्यः वृकावरागामयि सक्षयल्या गोपुच्छसाला वृकमर्कटाश्च अन्यत्र क्षुद्रा अरिनाससादयः सरन्त्यभीताय ननुग्रहेण सघर्मतप्तः करिभिः करेणुभिः वृतो मदत्युत्कलभैरबिर्भृतः गिरिं गरिम्ना परितः प्रकम्पयन् निसेव्यमानोलितकुलैमदासनैः सरोनिलम्बङ्गजरेणुरूषितो जिघ्रन् विदूरान् मदविह्वलेक्षणगा वृतस्वयूथेन तृषार्दितेन सरोवराभ्यां क्षमतागदद्रुतम् विगाह्य तस्मिन् अमृताम्बु निर्मलम् हेमारविन्दोत्पलरेणुवासितम् पपौ निकामं निज पुष्करोद्धृतम् स्वात्मानमत्पिस्नपयन् गतक्लमः सपुष्करेणोद्धृतशीकराम्बुभिः निपाययन् संस्मरणयन् यथागृही जिघ्रन् करेणुगोकलभाश्च दुर्मना याचष्टकृत्स्नं कृपणो जमायया तं तत्र कश्चित् नृपदैवतोदिता रगो बलीयाश्चरणौरुसाग्रहीत् यदृच्छयैवं व्यसनं गतो गजो यथा बलं सोऽति बलो विचक्रमे तथा दुरं यूतपतिं करेणवो विकृष्यमाणं तरसा बलीयसा विचक्नुषुर्धीनधियोपरे गजाः पार्ष्णिक्रगस्तारयितुं न चाशकन् नुयुध्यतोरेवमभेन्द्रक्रयो विकर्षतोरन्तरतो बहिर्मितः समासहस्रं व्यगमन्मगीपते सप्राणयोश्चित्तममन्तदामराग ततो गजेन्द्रस्य मनोबलौजसा कालेन दीर्घेण मगान भूत्ययः विकृष्यमाणस्य जले वसीदतो विपर्ययो भूत्सकलं जलौकसगा इत्थं गजेन्द्रस्य यदापसङ्कटो प्राणस्य देगी विवशो यदृच्छया अपारयन्नात्मविमोक्षणे चिरम् तद्यामिमां बुद्धिमताभ्यपद्यत நமாமி மே ஞாதய ஆதுரம் கஜாஹ குதः கரிண்ய பிரபவந்தி மோக்ஷிதும் ராகேன பாசேன விதாதுராவ்ருதோ யகம் ச தம் யாமி பரம்பராயணோ யகச்சணேशோ பலினோந்தகோரகாத் பிரச்சண்ட வேகாதபிதாவதோ பிருசோ விதம் பிரபன்னம் பரிபாதி யத்பயான் மிருத்யுப்ரதாவத்யரணம் தமீமகே. இதி ஸ்ரீமத்பாகவதே மகாபுராணே அஷ்டமஸ்கந்தே த்விதீயோத்யாயः Gajendra moksha நாம ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். எப்படி கஜேந்திரன் நாராயணா என்று கத்தியவுடன் ஓடி வந்து அவனுடைய கஷ்டத்தை தீர்த்தாரோ, அதே போல இன்றைய தினம் இதை கேட்பதால் நம்முடைய கஷ்டங்களையும் ஓடி வந்து விஷ்ணு பகவான் கஷ்டங்களை நீக்கி அருள் புரிவார் என்ற நம்பிக்கையோடு பிரார்த்தனையோடு பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பண்ணட்டும் கூறி நாளைக்கு நூற்றி சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.